இப்பதிவில் நாம் அறிந்து கொள்ளவிருப்பது ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்காக அருளிய மனதை வலுப்படுத்தும் 10 சக்தி வாய்ந்த தெய்வீக போதனைகள் பற்றியே. மனித வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும், சந்தோஷமும் துக்கமும் இவை அனைத்தையும் தீர்மானிப்பது ஒரே ஒரு சக்திதான், நம் மனம். அதை வலுப்படுத்தினால் வாழ்க்கை உயர்வு பெறும், அதை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் வாழ்க்கை சிதறிவிடும். ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக போதனைகளில் 10 அற்புதமான உபதேசங்கள் வரிசையில் முதலாவதாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, மனமே உன் நண்பன், அதே சமயம் உன் பகைவனாகவும் இருக்கும். இதன் விளக்கம் என்னவெனில், மனமே நம் வாழ்க்கையின் அடிப்படை சக்தி ஆகும். கட்டுப்பாட்டில் இருக்கும் மனம் வெற்றிக்கு வழிகாட்டும் நம்பிக்கையான தோழன். கட்டுப்பாடின்றி சிதறும் மனம் நம்மை தாழ்வுக்கு இழுக்கும் பகைவன். ஆகவே உண்மையான யுத்தம் வெளியுலகில் அல்ல, நம் மனதையே வெல்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. இதற்கு நாம் மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறைகளை பின்பற்றுவது நம் வாழ்க்கையில் மன அமைதியை பெறுவதற்கும் உண்மையான சாந்தியை அடைவதற்கும் மிகவும் முக்கியமானதாகிறது. இதில் சில சிறந்த வழிமுறைகள் பற்றி காண்போம். முதலாவதாக, தினசரி தியானம் மற்றும் பிராணாயாமம் செய்தல் அவசியம். தினம் குறைந்தது 10 முதல் 20 நிமிடம் தியானம் செய்யுங்கள். பிராணாயாமம் மூலம் மனம் அமைதியடையும். இதனை தினசரி செய்து வர மனக்குழப்பம் குறைந்து சிந்தனைகளின் தெளிவு கிடைக்கும். சுய அறிவு மற்றும் தன்னிருக்கை பயிற்சி. இதில் உங்கள் மனத்தில் வரும் எண்ணங்களை கவனமாக பார்க்கவும். எதிர்மறை எண்ணங்களை அடையாளம் காட்டி அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். நான் அந்த எண்ணம் அல்ல என்ற உணர்வை வளர்த்துக் கொள்ளவும். யோகம் மற்றும் உடற்பயிற்சி செய்து வருவதில் யோகம் மனத்தையும் உடலையும் இணைத்து சாந்தி தரும். உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கும். மன உணர்ச்சிகளை எழுப்பும் நற்செயல்களில் கவனம். சிந்தனைகளை நல்லவற்றாக மாற்ற கற்பனை செய்து மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி உணர்வு, கருணை, பக்தி போன்ற உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். தினசரி நேரக் கட்டுப்பாடு. நேர்மையான உணவுப் பழக்கங்கள் மன அமைதிக்கு உதவும். தினமும் சிறிது நேரம் ஆன்மீக போதனைகளை படித்து வருதல் மன அமைதியை வளர்க்க உதவும். தினமும் சில நிமிடங்கள் உன் சிந்தனைகளை கவனியுங்கள். இது நல்லது, இது வேண்டாதது என்று தெளிவாக பிரிக்கும் திறனை வளர்த்துக்கொள். எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களை மட்டும் வளர்க்கும் பழக்கம் கற்றுக்கொள். மனதை ஆளும் வல்லமை கொண்டவனே உண்மையான அரசன். மனதை வென்றவனுக்கு உலகமே அடங்கி வரும்.
இரண்டாவது போதனையாக, சுகமும் துக்கமும் சமமாக பார்க்கிறவன் யோகி. வாழ்க்கை ஒரு அலைபாயும் கடல் போன்றது. சில சமயம் அமைதியும் சில சமயம் புயலும். சுகம் வந்தால் மனம் ஆடம்பரப்படாமல், துக்கம் வந்தால் மனம் சோர்ந்து போகாமல், இரண்டையும் சமமாக காண்பதே உண்மையான யோகியின் குணம். இத்திறனை வளர்ப்பதென்பது மனம் நிலைத்த நிலைக்கு வரும் மிக முக்கியமான ஆன்மீக பயிற்சியாகும். இது மனிதனை வாழ்க்கையின் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கும் சாந்தியையும் ஆனந்தத்தையும் தருவதற்கும் உதவுகிறது. முதலாவதாக, மனத்தை பகுத்தறிவு செய்ய பயிற்சி கொள்ளல் அவசியம். வாழ்க்கையில் வரும் சுகமும் துக்கமும் தவிர்க்க முடியாதவையாக உள்ளன என்பதை உணருங்கள். அவற்றை நினைவுகள் அல்லது அனுபவங்கள் என்று பகுத்தறிவுடன் பார்க்க வேண்டும். மனத்தில் இது நிலையானதல்ல என்ற உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, தினசரி தியானம் மற்றும் கவனிப்பு. இதில் சுவாசம், உடல் உணர்வு, சுவாரஸ்யமான மனநிலை ஆகியவற்றை கவனியுங்கள். இதன் மூலம் மனம் நிலைத்திருக்க கற்றுக்கொள்கிறது. வேதங்கள் போன்ற ஆன்மீக நூல்களை படித்து மன அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறரின் துன்பத்தில் உங்களின் உணர்வுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். சுகத்திலும் துக்கத்திலும் ஒத்துழைக்கக்கூடிய கருணை மனம் வளர்த்துக் கொள்ளுங்கள். இது போகும் என்ற உணர்வு மனநிலையை சாந்தமாக வைத்துக் கொள்ள உதவும். பொருள், மகிழ்ச்சி அல்லது துன்பத்தில் அடிமையாகாமல் ஆன்மீக நோக்கத்துடன் வாழவும். நான் செய்கிறேன், பலன் கடவுளின் கையிலே என்ற நிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். சுகதுக்கங்களில் அசையாத மனமே ஆன்மீகத்தின் உண்மையான பலம். வாழ்க்கையின் உண்மையான வலிமை சமநிலையில் உள்ளது. சுகத்திலும் துக்கத்திலும் அசையாதவன் தான் சாந்தியையும் ஆனந்தத்தையும் அடைவான். மூன்றாவது போதனையாக, பயம் விடு, நம்பிக்கை கொள். என் பக்தர் ஒருபோதும் அழிய மாட்டார் என்பதே. இங்கு ஸ்ரீ கிருஷ்ணர் கூறும் விளக்கம் என்னவெனில், என்னில் சரணாக வருவாயாக, பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுவேன். பயம் என்பது மனத்தின் பெரிய தடையாகும். பயம் கொண்ட மனம் சிறிய சிக்கலில் கூட சோர்ந்துவிடும். ஆனால் நம்பிக்கை கொண்ட மனம் கடுமையான புயலையும் தாண்டி வெற்றியைக் காணும். பயம் மனத்தை சிறியதாக மாற்றுகிறது, நம்பிக்கை மனத்தை வலிமையாக்குகிறது. ஆகையால் பயத்தை தவிர்த்து நம்பிக்கையுடன் செயல்புரிய சில வழிமுறைகளை பின்பற்றுவது அவசியம். இது நமது மனத்தையும் வாழ்க்கையையும் மாற்றும் முக்கியமான ஆன்மீக கற்கை. இது மனத்தில் உறுதியையும் சாந்தியையும் உருவாக்கி சவால்களை வென்றிட உதவும்.
நான்காம் போதனையாக நாம் பார்க்கவிருப்பது சுய கட்டுப்பாடு கொள்வது பற்றியே. இன்ப ஆசைகளிலிருந்து விலகியவன்தான் உண்மையான யோகி. ஆசைகளை கட்டுப்படுத்துகிறவன் மனத்தில் நிலைத்தன்மையை அடைகிறான். சுய கட்டுப்பாடே மன வலிமையின் அடிப்படை. வாழ்க்கை ஒரு பரிசோதனை என்றும் சோதனைக்குப் பிறகு வெற்றி உண்டு என்றும் நம்புங்கள். கடுமையான நிலைமைகளும் தொடர்ந்து நிரந்தரமாக இருப்பதில்லை என்பதை மனதில் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் கடவுளின் ஆயோஜனையில் நடக்கிறது என்ற நம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். பயம் வரும்போது அதை நேர்மையாக எதிர்கொள்ளுங்கள். நான் கடவுளின் பாதுகாப்பில் இருக்கிறேன் என்ற உணர்வை மனதில் வலுப்படுத்துங்கள். எதிர்காலத்திற்கு தேவையற்ற கவலைகளை விட்டுவிடுங்கள். கருணை மற்றும் பக்தியை வளர்த்தல், பிறருக்கு உதவுதல் மூலம் மனத்தில் நம்பிக்கை மற்றும் உறுதி உருவாகும். உங்கள் வாழ்க்கையில் சாதித்த சிறு வெற்றிகளை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அதனால் மனத்தில் நான் இதை சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை வளரும். சுய ஒழுக்கமும் ஆரோக்கிய பழக்கங்களும் உடலுக்கும் மனத்துக்கும் உறுதியான மனநிலையை வளர்க்கும். இறைவன் மீதான நம்பிக்கை மற்றும் நம்மில் உள்ள நம்பிக்கை இவை இரண்டும் மன வலிமையின் அடித்தளம். பயம் நீங்கிய மனமே முழுமையான ஆற்றலை அடைகிறது. நம்பிக்கை கொண்டவன் எந்த சவாலையும் வென்று செல்வான். ஐந்தாம் போதனையாக தியானம் செய்பவன் பரம ஆனந்தத்தை அடைவான். இதன் விளக்கம் என்னவெனில், மனம் எப்போதும் சிந்தனைகளால் சிதறியிருக்கிறது. தியானம் அந்த சிந்தனைகளை ஒரே இடத்தில் நிலைநிறுத்தும். இது மனதை வலிமையாக்கும் மிகப்பெரிய மருந்து. உண்மையான தியானம் மனதை சாந்தமாக்கி ஆன்மாவை கடவுளுடன் இணைத்து பரம ஆனந்த நிலையை வழங்குகிறது. இதனை அடைவதற்கான சில வழிமுறைகள் உள்ளன. அவை: அமைதியான, சுத்தமான இடத்தில் தியானம் செய்யுங்கள். முதுகு நேராக இருக்கும்படி அமருங்கள். மெதுவாகவும் ஆழமாகவும் மூச்சை இழுத்து விடுங்கள். பிராணாயாமம் செய்வது தியானத்திற்கான மன தயாரிப்பை அளிக்கும். மனதை ஒருமுகப்படுத்த ஓம் போன்ற வேத மந்திரங்களை ஜபியுங்கள். சிந்தனைகளை சாட்சி போல காண்பது. மனதில் தோன்றும் எண்ணங்களை தடுக்க முயற்சிக்காமல் அவற்றை பார்வையாளர் போல காணுங்கள். சில நேரத்தில் மனம் இயல்பாகவே அமைதியாகி ஆழ்ந்த சாந்தி தோன்றும். தியானத்தை வெறும் மனப்பயிற்சியாக மட்டும் அல்லாமல் பகவான் மீது பக்தியுடன் செய்யுங்கள். தியானத்தை தினமும் ஒரே நேரத்தில் செய்ய பழகுங்கள். காலை அல்லது மாலை. 10 நிமிடம் தொடங்கி 30 முதல் 40 நிமிடம் வரை அதிகரிக்கலாம். இவ்வாறு தியானத்தை சீராக செய்வதால் மனம் பரம ஆனந்தத்தை கண்டடையும்.
ஆறாம் போதனையாக, அகங்காரம், காமம், கோபம் இவை மூன்றையும் வென்றவன் அமைதியை அடைவான். அகங்காரம், ஆசை, கோபம் இவை மனத்தை பலவீனமாக்கும் மூன்று சக்திகள். இவற்றை வெல்ல சில பயிற்சி வழிமுறைகள் உள்ளன. அவைகளை அறிந்து கொள்வோம். அகங்காரத்தை வெல்ல சுயறிவு, நான் உடல் அல்ல, ஆன்மா என்ற உணர்வை வளர்த்தல் அவசியம். பணிவு பழக்கம், பிறரை மதித்து நடப்பது, தன்னலமின்றி சேவை செய்வது, கடவுளின் அருள் உணர்வு வளர அனைத்தும் இறைவனின் சக்தியால் நடக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்வது அவசியம். காமத்தை வெல்ல சிந்தனை கட்டுப்பாடு கொள்ளல் அவசியம். இதற்கு மனதை நல்ல இலக்குகள், ஆன்மீகத்தில் திருப்புதல். தினசரி தியானம் மற்றும் யோக முறைகள் உடல் மற்றும் மன ஆசைகளை சமநிலைப்படுத்துகின்றன. திருப்தி பழக்கத்தை கடைபிடித்தல் எவ்வாறெனில், தேவையானதை மட்டுமே விரும்புதல், மிகை ஆசையை விடுதல். கோபத்தை வெல்ல சாந்த சிந்தனை கொள்ளல். எவ்வாறெனில், கோபம் வந்தால் மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடுதல். பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்வது அவசியம். பகுத்தறிவு கொள்ளல் எவ்வாறெனில், கோபம் பிரச்சனையை பெரிதாக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது. மனதை வலுப்படுத்த விரும்பினால் அகங்காரம், ஆசை, கோபத்தை விட்டுவிட வேண்டும். நினைவில் கொள், அகந்தை விட்டு தாழ்மை ஏற்று வாழும் மனம் அழியாது. ஏழாம் போதனையாக நாம் அறிந்து கொள்ளவிருப்பது, எவரால் அனைவரையும் சமமாக பார்க்கும் வல்லமை உள்ளதோ அவரே உண்மையான ஞானி. இதன் அர்த்தம், உயிர் எல்லோரிலும் ஒரே தெய்வீக ஆன்மா இருக்கிறது என்பதை உணர்ந்தவனே உண்மையான ஞானி. மன வலிமை கொண்டவன் யாரையும் உயர்வு தாழ்வு பார்வையால் பார்ப்பதில்லை. இந்த சமநிலை பார்வையை வளர்க்க சில வழிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம். அவை: ஆன்மீக பார்வை வளர்த்தல். எவ்வாறெனில், அனைவரும் உடலில் வேறுபட்டாலும் ஆன்மா ஒன்றே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பகுத்தறிவுடன் பழகுதல். ஜாதி, மதம், நிலை, செல்வம் ஆகிய வேறுபாடுகளை மீறி பார்ப்பதற்கு மனத்தை பயிற்சி செய்யுங்கள். மனிதன் செய்யும் செயல் மட்டும் வேறுபடும், ஆனால் உள்ள ஆன்மா ஒரே மாதிரிதான் என்று உணருங்கள். பிறருக்கு உதவும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். கருணை மனம் பிறரை சமமாக பார்க்கும் திறனை அதிகரிக்கும். இவ்வாறு சீராக பயிற்சி செய்தால் எல்லோரையும் சமமாக காணும் சமநிலை பார்வை உருவாகி நாம் உண்மையான ஞானியின் நிலையை அடையலாம். எட்டாம் போதனையாக, உணவிலும் உறக்கத்திலும் செயலிலும் ஓய்விலும் சமநிலை காக்கிறவன் துன்பத்தை வெல்லுவான். எவ்வாறெனில், ஒழுக்கமில்லாத வாழ்க்கை மனத்தை சோர்வடையச் செய்கிறது. இது வாழ்க்கையில் ஒழுங்கு, கட்டுப்பாடு, சமநிலை எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்துரைக்கிறது. சமநிலை காக்கும் திறனை வளர்க்க சில வழிமுறைகள் உள்ளன. அவை: உணவில் சமநிலை. அளந்து உண்பதை தவிர்க்கவும், அதிகமாகவும் குறைவாகவும் சாப்பிடாதீர்கள். சத்தான, சுத்தமான உணவுகளை தேர்ந்தெடுக்கவும். உறக்கத்தில் கட்டுப்பாடு. ஒழுங்கான நேரத்தில் தூங்குங்கள். 6 முதல் 8 மணி நேரம் போதுமானது. அதிகமாக உறங்குவதும் மிகக் குறைவாக உறங்குவதும் மன அழுத்தத்தையும் சோர்வையும் உண்டாக்கும். செயல்களில் சமநிலை. உழைப்பை தவிர்க்காமல், ஆனால் அதிகமாக உடலை களைப்பதற்கும் இடமளிக்காமல் செயல்படுங்கள். ஒவ்வொரு நாளும் முக்கிய செயல்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவும். தினசரி சிறிது நேரம் ஓய்வெடுத்து மனதை புத்துணர்ச்சி பெறச் செய்யுங்கள். இயற்கை நடமாட்டம், யோகம், தியானம் போன்றவை ஓய்வுக்கும் உடல் மன சமநிலைக்கும் உதவும். பிரார்த்தனை, தியானம், புத்தகங்கள் வாசிப்பு போன்றவை வாழ்க்கையில் ஒழுங்கை ஏற்படுத்தும். ஆன்மீக ஒழுங்குதான் உண்மையான சமநிலையை நிலைநிறுத்தும். உணவு, தூக்கம், வேலை, ஓய்வு ஆகியவற்றில் சமநிலை வைத்துக் கொள்வதே மன வலிமையின் ரகசியம். உணவு, உறக்கம், செயல், ஓய்வு ஆகிய நான்கிலும் சமநிலை காக்கும் ஒருவர் துன்பத்தையும் கவலையையும் வென்று அமைதியான வாழ்க்கையை அடைவார். ஒன்பதாம் போதனையாக, யார் என்னை நினைத்து பக்தியோடு என்னை வழிபடுகிறாரோ அவருக்கு நான் துணை நிற்பேன். இப்போதனையில் உள்ள சிறப்பம்சம் என்னவெனில், பகவான் கிருஷ்ணரே வெளிப்படையாக இதை கூறியதே. இறையருளைப் பெறுவதற்கும் சில எளிய வழிமுறைகள் உள்ளன. அவை: தினசரி செய்யும் செயல்களில் சிறு நேரமாவது இறைவனை நினைத்துக் கொள்ளுங்கள். எளிமையான முறையில் தினமும் ஜபம் செய்யுங்கள். நாம சங்கீர்த்தனம் மனதை பகவான் பக்கம் குவிக்கும். பகவானை பயத்தால் அல்ல, அன்பால் வழிபடுங்கள். அன்போடு செய்யப்பட்ட சிறிய வழிபாடும் பெரும் பலன் தரும். சிரமம், சோதனை எதுவாயினும் கிருஷ்ணர் எனக்கு துணை நிற்பார் என்ற உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். பகவான் மீது முழு சரணாகதி கொடுக்கவும். தினசரி செய்யும் வேலைகளையும் பகவானுக்கே அர்ப்பணியுங்கள். இது உங்களுக்காகவே என்ற உணர்வுடன் செயல் செய்வது பக்தியை ஆழமாக்கும். நினைவு, நாமஜபம், அன்பு, நம்பிக்கை, அர்ப்பணிப்பு இவற்றை வளர்த்தால் பகவான் எப்போதும் நமக்கு துணை நிற்பார். இறுதி போதனையாக, மனதை அடக்கியவன்தான் உண்மையான வீரன். எவ்வாறெனில், பிறரை வெல்வது எளிது, ஆனால் தன் மனதை வெல்வது மிகப்பெரிய சாதனை. உண்மையான வீரன் வலிமையால் அல்ல, மனக்கட்டுப்பாட்டால் உயர்வான். உன் ஆசை, கோபம், பொறாமையை வெல்லும் போது நீ வாழ்க்கையை வெல்லுகிறாய். ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்கள் நமக்கு சொல்லுவது, மனமே வாழ்க்கையின் கையெழுத்து. மனதை அடக்கியவன் எதையும் வெல்ல முடியும். இந்த 10 உபதேசங்களையும் வாழ்க்கையில் தினசரி கடைபிடியுங்கள். மனம் வலுப்பெறும், வாழ்க்கை அமைதி, ஆனந்தம், வெற்றி அனைத்தும் உங்களிடம் வந்து சேரும். தன் மனதை அடக்கிக் கொள்ளும் வலிமை பெற்றவனே வாழ்க்கையில் அனைத்தையும் வெல்ல வல்லவன்.
எனவே தைரியமாக முன்னேறிச் செல். நான் உனக்கு துணை நிற்கிறேன்.